இந்து அறநிலையத்துறை பணத்தை எடுத்து கல்லூரி துவங்குவது மிகப்பெரிய சதி செயலுங்கிறார். கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி.
அவர் காலத்தில் அவர் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வருமானத்தை எடுத்து கல்லூரிக்கு கூடுதல் கட்டங்களை திறந்திருக்கின்றார். அவருடைய கட்சியின் நிறுவனர் புரட்சி நடிகர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் பொறியியல் கல்லூரியை திறந்திருக்கின்றார். அவருடைய கட்சியின் பொதுச் செயலாளர் இன்றைக்கு அவருக்கு இந்த பதவி யாரால் கிடைத்ததோ அந்த அம்மையார் காலத்தில் கல்லூரியை திறந்திருக்கின்றார். அப்படி என்றால் அவர்கள் செய்ததெல்லாம் சதி செயல் என்று சொல்ல வருகின்றாரா? இன்றைக்கு அவர் அவருடைய கட்சியினுடைய வழித்தோன்றல் நிறுவனர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் என்பதிலிருந்து இவருடைய வார்த்தையிலிருந்தே தெரிய வருகிறது. அவருக்கு என்ன நடக்கிறது என்றே தெரிவதில்லை. எப்படி தூத்துக்குடியிலே நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவம் நான் ஊடகத்தை டிவியை பார்த்தான் தெரிந்து கொள்கிறேன் என்கிறாரோ, அதுபோல் யாரோ எழுதி கொடுத்ததை வாசித்து விட்டு வருகிறார். அப்படி அவையெல்லாம் சதி செயல் என்றால் இதற்கு என்ன பெயரிடப் போகிறார் என்பதை நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும்.
ஏன்னா
அதிமுக திராவிட கட்சின்னு நினைக்கிறீங்களா? அதிமுக ஒரு திராவிட கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு வைகோ விமர்சனம் பண்றாரு, கனிமொழி எம்பி விமர்சனம் பண்றாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக பாரதிய ஜனதா என்ற மலைப்பாம்பு விழுங்கி கொண்டிருக்கின்ற சங்கிகள் கூட்டமாக அதிமுக மாறிக்கொண்டே இருக்கின்றது. காலத்தால் அந்த கட்சி கரைந்துவிடும். 2026க்கு பிறகு அந்த கட்சியை தேடுகின்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் அமையும்.
இப்ப இந்து சமய அறநிலைத்துறை அறையிலிருந்து இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து வரக்கூடிய வருவாயை நீங்க பள்ளி கல்லூரிக்கு தான் செலவு பண்றீங்க. இது வந்து உங்க சட்டம் சொல்லுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இதை ஏன் கவர்மெண்ட் செய்யக்கூடாது அப்படின்றாங்க. கவர்மெண்ட் வந்து
அரசு செய்ய வேண்டிய பணிகள் 41 கலைக்கல்லூரிகளை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு செய்திருக்கின்றோம். 1962ஆம் ஆண்டிலிருந்து இந்த கல்வி சார்ந்தது ஒரு அறப்பணி. இதற்கு இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் 36 இடமளிக்கின்றது. திருக்கோயிலே வருகின்ற உபரி நிதியை பள்ளிகள், கல்லூரிகள், பாடசாலைகளை திறக்கலாம் என்று 1959ஆம் ஆண்டு இறுதி செய்யப்பட்ட இந்து சமய அறநிலைத்துறை கொடைகள் சட்டம் வழிவகுக்கிறது. ஆகவே சட்டத்தின்படிதான் இந்த கல்லூரிகளை துவக்கி இருக்கின்றோம்.
சார்,
இப்ப நீங்க சொன்ன மாதிரி நீங்க இந்து
அவர் பேசிய
கூடுதல் வகுப்பறைகள் கல்லூரிகள்லாம் எங்களுடைய காலத்திலையும் திறந்திருக்கோம்.
மகளிர் கேட்டது
ஆனா அது அரசினுடைய நிதியிலிருந்து எடுத்திருக்கோம், அறநிலையத்துறையினுடைய பணத்துல இருந்து நாங்க செய்யல.
இல்லை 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 இல்லை. ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். எக்ஸிஎல் நிறுவனம் 200 கோடி ரூபாய் செலவிலே திருச்செந்தூரிலே திருப்பணிகளை தொடங்க வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார்கள். அப்படி அனுமதி தந்தால் பொதுப்பணித்துறையின் சார்பில்தான் அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம் என்று கூறுகிறார்கள். அதற்கு அவர்கள் உடன்படவில்லை.
இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அவர்களுக்கு அனுமதி அளித்து உலக புகழ் பெற்றிருக்கின்ற திருச்செந்தூர் முருகர் திருக்கோயிலுடைய குடமுழுக்கை உடனடியாக அனுமதி தந்து அந்த நிறுவனமே கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு அனுமதி தந்து திறம்பட செயலாற்றுகின்ற, ஒளிவு மறைவின்றி செயலாற்றுகின்ற ஒரு அரசு இந்த அரசு என்பதை நிரூபித்திருக்கின்றோம். அதில் உள்ளிருக்கின்ற சூட்சமம், நாங்களே அந்த நிதியை பயன்படுத்தி நாங்களே பணிகளை மேற்கொள்வோம் என்றால் அதில் கிடைப்பது கிடைக்கும் என்பதால் இந்த தடையை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் திறந்து வைத்த அனைத்து கல்லூரிகளுடைய கூடுதல் வகுப்பறைகளும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய திருக்கோயில் வருமானத்தில் தான் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அவை எவையும் அரசினுடைய நிதி அல்ல. நான் 7ஆம் தேதி கூட நம்முடைய குற்றாலத்திலே இருக்கின்ற அருள்மிகு பராசக்தி அம்மன் திருக்கோயிலுக்கு நான் திருக்கோயில் சார்பில் நடைபெறுகின்ற கல்லூரிக்கு நேரடியாக ஆய்வுக்கு சென்றிருந்தேன். அங்கு மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் அவர்கள் திருப்பயலில் திறந்து வைக்கப்பட்ட கூடுதல் வகுப்பறைகளுடைய கல்வெட்டை அங்கே பார்த்தேன். அவை முழுக்க முழுக்க குற்றாலநாதர் திருக்கோயிலுடைய திருக்கோயில் நிதியிலிருந்து கட்டப்பட்டு திறக்கப்பட்ட கூடுதல் கட்டிடங்கள் தான் என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அறியாமை இருளே இருக்கின்ற அன்பிற்கினிய எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கு இவையெல்லாம் தெரிவதற்கு நியாயமே இல்லை. அவரை ப்ரமோட் செய்வதற்காக வைத்துக் கொண்டிருக்கின்ற சங்கிகள் கூட்டம் எழுதி கொடுத்ததை அப்படியே வாசித்திருக்கின்றார்.
சார், இப்ப இது
சட்டமன்ற தேர்தல்ல 210 தொகுதியில நாங்க வெல்வோம், திமுக கூட்டணிக்கு பயம் வந்துட்டதுன்னு கோவையில சொல்றாரு.
அவர் வெல்வோம் என்றாரு. மக்கள் தேர்தல் வரட்ட நாங்கள் கொல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பா 38 மாவட்டங்கள் நம்ம வந்து மற்ற மாவட்டங்கள்ல இருந்து இல்ல இல்ல இது ஏன்னா நீங்க இல்ல இல்ல
யாராவது லேடிஸ்க்கு என்ன வாய்ப்பு கொடுங்க. எத்தனை கேள்விதான் நீங்க கேட்பீங்க?
ஐயா
இல்ல ஒரே ஒரு விஷயம் தான். இது வந்து கல்விக்காக
போர் அடிக்குது.
வல்லக்கோட்டை முருகன் கோயில் விவகாரத்துல, வல்லக்கோட்டை முருகன் கோயில் விவகாரத்துல
பண்றேன்றீங்க,
சொல்லுங்க, கல்வி எத்தனை கேள்விதான் கேட்பீங்க?
கல்விக்காக பண்றேன்ற போது இல்ல இல்ல அதான் சொல்றேன் நான். இது வந்து மறுபடியும்
எல்லாரும் கேட்கட்டுமா?
இல்ல, வல்லக்கோட்டை செல்வ பிறந்த விவகாரத்துல என்ன நடந்துச்சு?
கூடுதலாக வந்து இந்த காலேஜ் உருவாக்கலாம்ல,
அவங்க வந்து தமிழிசை மறுபடியும் விமர்சனம் பண்றாரு.
அவர் மாதிரி மேல இடம்
என்னன்னா, நான் வந்து வன்கொடுமை நடக்கல, பெண் கொடுமையே நடந்திருக்குங்கிறாங்க. என்ன நடந்துச்சு?
யாரு
தமிழிசை முன்னாள் ஆளுநர்
அங்க என்ன நடந்தது அவர்கள் இருவருக்குத்தான் தெரியும்.
இல்ல ஒரு
என்னை
இல்லையா மதிக்கவே இல்லை. 8:30க்கு முன்னாடி நான் 8:15க்கு அங்க வந்துட்டேன்.
பொறுத்தளவில் தெய்வத்தின் சன்னிதானத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி இது குறித்து செல்வ பெருந்தகையோடு பேசிவிட்டோம். அவரும் இந்த நிகழ்வுக்கு முற்றுப்புள்ளி என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே நடந்ததை மறப்போம், இனி நடப்பதை நினைப்போம். நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும்.
ஒரு 30-40 பேரு, ஒரு 30-40 பேர் ஒரே நேரத்துல போகும்போது அவங்கள அனுமதிக்க முடியல, இதுதான் காரணம்.
இல்ல.
ஆனா இது அரசியலாக்கப்பட்டதுங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ஒரு பொதுவெளிக்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்துவிட்டால் பல பல யுகங்கள் அடிப்படையில் பல பல கருத்துக்களை சொல்லுவார்கள். இது கடந்து சென்று விட்ட நிகழ்வு. இது போன்ற சிறிய பிரச்சனைகள் கூட இனி வருகின்ற குடமுழுக்குகளில் நடக்காமல் பார்த்து கொள்வது துறையினுடைய கடமை. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இது போன்ற சிறிய சம்பவம் கூட நடைபெறாமல் பார்த்து கொள்வோம். நான் கூட அந்த திருக்கோயிலுக்கு 2 நாட்களுக்கு முன்பு மருந்து சாத்துவதற்கு சென்று வந்தேன். அப்பொழுது கூட நீதியரசர் வந்திருந்தார்கள். முறையாக எங்களை அழைத்து கொண்டு தான் சென்று பார்வையிட்டோம். நான் திருச்செந்தூருடைய குடமுழுக்கு இல்லை என்றால் அந்த குடமுழுக்கில் தான் பங்கேற்றிருப்பேன். இனி வருகின்ற காலகட்டங்களில் இது போன்ற சிறு நிகழ்வு கூட நடக்காத வண்ணம் பார்த்துக் கொள்ளுவோம்.
அறநிலைத்துறை சார்பாக இதை அடிப்படை வசதி இருப்ப அடிப்படை வசதி கூட
திருச்செந்தூர் நன்னீர்
அவரை கட்டி வச்சிருங்க.
பல இடங்கள்ல அடிப்படை வசதி கூட பல கோயில்ல இல்லைன்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு தான். நீங்களும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கீங்க.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க அந்த கோயில்கள் சார்பாக அதிகமான வருவாய் ஈட்டக்கூடிய கோயில்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே ஆகட்டும், அதுல வச்சு நீங்க கண்டிப்பா கல்வித்துறை இது கொண்டு வரீங்க. பின்தங்கிய இடங்கள்லயும் கல்வி ஆரம்பிக்கலாமே, அதாவது கல்வி கூடங்கள் ஆரம்பிக்கலாம்ல.
நிச்சயமாக அதுதான் தேவாரம், திருவாசகம், 12 முறை ஓதுகின்ற அர்ச்சகர்கள், இசைப்பயிற்சி பள்ளி போன்றவைகளும் துறையின் சார்பிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். மூத்தோர் குடியிருப்புகள், பராமரிப்பு இல்லாத குழந்தைகளுக்குடைய பாதுகாப்பு இல்லங்கள் போன்றவையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். கூடுதலாக ஒரு சில பகுதிகளில் வருமானம் இல்லாத பகுதிகளில் கல்விக்கும் மற்றும் பள்ளிகளுக்கும் தேவைப்படுகின்ற நிதிகளை அதிக வருவாயுள்ள திருக்கோயிலிடமிருந்து கடனாகவோ பெற்று அந்த பகுதிகளிலும் பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி வருகிறோம். ஒரே ஒரு சின்ன உதாரணம், கடந்த காலங்களில் துவங்கப்பட்ட கல்லூரிகளில் இடங்களை தேர்வு செய்து பாருங்கள். கன்னியாகுமரி ரிமோட் ஏரியா, அங்கே படிப்பதற்கு வசதி இல்லாத ஒரு சூழல். அந்த பகுதியில்தான் பெண்களுக்குண்டான கலைக்கல்லூரியை துவங்குகிறார்கள். பூம்புகார் திருவெங்காடு திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில், அந்த இடத்தில் பூம்புகார் பகுதியிலே கலைக்கல்லூரி தொடங்குகிறார்கள். குற்றாலம் திருநெல்வேலியிலே பெண்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வேண்டும் என்பதற்காக பராசக்தி கல்லூரியை அன்றைக்கு துவங்குகிறார்கள். இந்த கல்லூரிகளுடைய நோக்கத்தை பார்த்தால் அன்றைக்கே பெண்களின் உயர்வுக்காக பாரதியார், பாரதிதாசன் கண்ட கனவுகளை நம்முடைய முன்னோர்கள் ஆட்சி செய்த காலத்திலேயே திராவிட இயக்கத்தினுடைய தந்தைகளாக விளங்கிய சர்பிட்டி தியாகராஜர் போன்றவர்கள் அந்த காலங்களிலேயே இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழலை உருவாக்குகின்ற இந்த கல்வி நிலையங்கள் மீது அவதூறு கற்பிக்கின்ற எடப்பாடியார் அவர்களுக்கு நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தல் பதில் சொல்லும்.
திருச்செந்தூர் நன்னீராட்டு விழாவில்
நீங்க 2 பேர் தான் ரொம்ப ரோல் பண்றீங்க. சொல்லுங்க ஐயா.
திருச்செந்தூர் நன்னீராட்டு விழாவில் நான் பங்கேற்க விருப்பப்பட்டேன். ஆனா சேகர்கள் கெடுபிடியும் விளம்பரமும் அதிகமானதுனால வல்லக்கோட்டை போறேன்னு சொல்லிட்டு உங்க மீது வந்து தமிழிசை வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க.
தமிழிசை நேர்ல பார்க்கும்போது நல்லா பேசுறாங்கப்பா.
மண்டைக்காரில் இருந்தப்போ கூட என்கிட்ட கூட கூட முள்ள கலந்துனாங்க. அண்ணா அற்புதமான ஏற்பாடுனா நல்லா பண்ணியிருக்கீங்கன்னாங்க.
அரசியலுக்காக
பெரிய கலவரம் வரா மாதிரி இருந்ததுன்னா நல்லா பேசி பேசி செட்டில் பண்ணி நல்லா பண்ணியிருக்கீங்கன்றாங்க. அதே மாதிரி காரைக்காலில் பாண்டிச்சேரியில் ஒரு முறை பார்க்குற சந்தர்ப்பம் கிடைச்சிது. சிறப்பான ஏற்பாடுனா நல்லா பண்ணியிருக்கீங்கன்றாங்க. நேரில் பார்க்கும்போது ஒரு பேச்சு, முகத்துக்கு முகம் பார்க்கின்ற ஒரு பேச்சு, முதுகுக்கு பின்னால் ஒரு பேச்சு பேசுகின்ற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை.
திருச்செந்தூர், ஆனா திருச்செந்தூர் ஒரு 48 நாட்களுக்கு கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
நீ நினைச்சது கிடைச்சிருச்சா?
என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
இல்லை, நான்
Special bus.
48 நாட்கள் அல்ல, ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள் தான் நண்பர் சொல்லுகின்றது போல். ஆனால் 30 நாட்கள் தான் மண்டல பூஜை இருக்கும். 30 நாட்கள் கடந்தவுடன் விசேஷ காலங்கள் ஆரம்பித்து விடுகிறது. ஆக இந்த 30 நாட்களுக்கும் குறிப்பாக விடுமுறை நாட்கள் என்று கருதப்படுகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு குறைந்த அளவிற்கு எடுத்துக்கொண்டாலும் கூட 2500 காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துகின்றோம். 24/7 சேருகின்ற குப்பைகளை அகற்றுவதற்கு அந்த துறையினுடைய அதிகாரி மதுசூதன் ரெட்டி களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். அந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் பகவத் அவர்கள் முழு நேரமும் இந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றார். மாவட்ட கண்காணிப்பாளர் ஜான் அவர்களும் இந்த பணியிலே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். 3 நாளைக்கு ஒரு முறை 4 இணை ஆணையர்கள் தலைமையிலே அந்த திருக்கோயிலுக்கு தொடர்ந்து இந்த 30 நாட்களுக்கு பணியை நியமித்திருக்கின்றோம். வருகின்ற ஜேசிக்கள் அவர்கள் மாத்திரமல்லாமல் அவர்களுடைய டீம் ஒரு 15-20 பேரை உடன் அழைத்து கொண்டு வருகின்றார்கள். சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் திறந்து வைத்த அந்த 52 பக்தர்கள் தங்கும் விடுதி பெருமளவு உதவியாக இருக்கின்றது. கடந்த ஆண்டு திறந்து வைத்த 120 பக்தர்கள் தங்கும் விடுதி பெருமளவு உறுதுணையாக இருக்கின்றது.
உங்க உட்கட்சி
இபிஎஸ் உடைய இன்னொரு கருத்துக்கு இது வரைக்கும் பதில் கிடைக்கல. அரசு கல்லூரிகள் கட்டுவதற்கு அரசாங்கத்திடம் பணம் இருக்கிறதா இல்லை என்பது வெளிப்படையா தமிழக அரசு.
41 கல்லூரிகளை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு துவங்கி இருக்கின்றோம் என்று ஆணி அடித்தார் போல், நெத்தியிலே அடித்தார் போல் சொல்லியிருக்கின்றோம். புரிந்தவர்களை புரிய வைக்க முடியும், புரிந்தும் புரியாதது போல் நடித்தவர்களை புரிய வைக்க முடியாது. அவர் அரசியல் களத்திலே இருக்கின்றாரா அல்லது யாராவது எழுதி கொடுப்பதை படிக்கின்ற இடத்தில் இருக்கின்றாரா? எப்படி அவரை புரிய வைப்பது? வேண்டும் என்று தூங்குபவர்களை எழுப்பி விடலாம், தூங்குவதை போல் நடிப்பவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியாது. வேற ஏதாவது கேள வேணா சூடா கூட சொல்றேன்.
தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா வேற கேட்டுக்கலாமா?
தேர்தல் பிரச்சாரம் வாக்கிங் போறாரு மக்களை.
அது கூடி கலைகின்ற கூட்டம்.
இல்ல
திராவிட முன்னேற்ற கழக தலைவர் செல்லுகின்ற இடங்கள்லாம் கூடுகின்ற கூட்டம் கொள்கை கூட்டம். அது கூடி கலைகின்ற கூட்டம், இது கொள்கை கூட்டம்.
நான் உங்களோட உங்களோட பயணிச்சிட்டு இருந்தாரு மத்திய சிறை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி பயணிச்சுட்டு தான் இருக்காரு.
நோண்டிக்கினே இருங்க. இப்பயும் இருக்காரு, எங்களோட தான் இருக்காரு, இப்பயும் இருக்காரு.
அப்போ ஒண்ணும் இல்லை, அவங்களுடைய அண்ணன் தம்பி பிரச்சனை வந்து முதல்ல வந்து திடீர்னு பூகாம்பரமாச்சு, அதை வச்சு எல்லாம் சமூக வலைதளங்களை பேசிட்டு இருந்தாங்க.
அது இப்போ வந்து முதல்வர் எடுத்த முடிவு
இல்லைங்க, அடுத்தவங்க வீட்டு கதவு திறந்து பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க ஜன்னலை எட்டி பார்க்கக்கூடாதுங்க.
இல்ல, அது வந்து பெரிய பிரச்சனையாகி வந்துட்டு இருந்து.
அது நாகரிகமாக இருக்காது, நாகரிகமாக இருக்காது.
இல்ல, இப்ப இந்த கடந்த 2 நாள் தேர்தல் பிரச்சாரத்துல பொதுமக்கள் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ
கொடுங்கோல் அந்த திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும் சொல்லி இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம் யாரு ஏங்க அவர் அதான் நான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்லுவார் அவரு? நாங்கள் ஆட்சிக்கு வர மாட்டோம்னு சொல்ல முடியும் அவரு?
இப்ப அண்ணாமலை தனித்து விடப்பட்டு அவர் வேற நான் வந்து தனி மனுஷனா அப்படின்றாரு. அப்புறம் இது அண்ணாமலை இல்லாதனால உங்களுக்கு ஏதாவது?
அது அவங்களோட கட்சி தலைவர் தான் முடிவு பண்ணாங்க. ஏங்க, அந்த அண்ணாமலையையும் 2 முறை இந்த இயக்கம் மண்ணை கவ வைத்திருக்கின்றது. அவர் தலைமையிலே இருந்தபோதுதான் பாண்டிச்சேரி உட்பட 40-40ஐயும் வென்று காட்டிய தலைவர் எங்களுடைய தலைவர். ஒரு அண்ணாமலை இல்லை, ஒரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, 100 அண்ணாமலைகள் 100 எடப்பாடி பழனிசாமிகள் வந்தாலும் இந்த இயக்கம் கட்டுக்குலையாத கட்டமைப்பு வலுவாக இருக்கின்ற இயக்கம். இந்த இயக்கத்தை ஆட்டி பார்க்கவோ அசைத்து பார்க்கவோ இனி ஒருவர் பிறந்துதான் வர வேண்டும்.